ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். கன்னி லக்னத்திற்கு தினப்பலனை பார்க்க இருக்கிறோம். இந்த டிசம்பர் பத்தொன்பது முதல் நம்ம பார்க்க இருக்கிறதுனால டிசம்பர் முப்பத்தொன்று வரை பதிமூணு நாட்களாக இந்த பதிவில் பார்க்க இருக்கோம். முதல் நாள் டிசம்பர் பத்தொன்பது வெள்ளிக்கிழமை கேட்டை நட்சத்திரம், மூணாம் இடத்துல சந்திரன், புதனுடைய நட்சத்திரம். புதனும் மூணுலேயே இருக்காரு, சனியினுடைய நட்சத்திரத்திலையும் குருவனுடைய உபநட்சத்திரத்திலையும் இருக்காரு. அதனால் நம்முடைய முயற்சி, நம்முடைய ஆழ்ந்த திறமை இதெல்லாம் வெளிப்படக்கூடிய, வேலையில் புகழ் பெறக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமைகிறது. கேட்டை அப்படின்னாலே கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தப்பட்டது, கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்டது, எஜுகேஷன் சம்மந்தப்பட்டது மற்றும் அனைத்து விதமான வணிகங்கள், ட்ரேடிங் சம்மந்தப்பட்டது, இது எல்லாத்துக்குமே சிறப்பாக இருக்கும். சாஃப்ட்வேருக்கும் நல்லாயிருக்கும். டிசம்பர் இருபது சனிக்கிழமை மூலம் நட்சத்திரம், நாலாம் இடத்துல சந்திரன் கேதுனுடைய நட்சத்திரத்துல பயணிக்கிறார். இப்ப கேது பன்னிரெண்டாம் இடத்துல சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலையும் செவ்வாயினுடைய உபநட்சத்திரத்திலையும் இருக்கார். அப்ப சுக்கிரன் நாலாம் இடத்துல அதாவது காலையில ஏழு முப்பதுக்கு மாறுறார். அப்ப கேதுவும் சுக்கிரனும் ஒரு கனெக்டிவிட்டி ஏற்படுத்திக்கிறாங்க. ஆனா நாலாம் இடமும் பன்னெண்டாம் இடமும் என்ன சொல்லுது அப்படின்னா, ஹெல்த்துக்கும் ரிலேஷன்ஷிப்ஸுக்கும் அவ்வளவு சரி இருக்காது. ஒரு சந்தோஷம், ரெக்ரியேஷன், ரிலாக்ஸேஷன் அப்படிங்கிறதுக்கெல்லாம் நம்ம எதிர்பார்த்தா கூட அங்கே நடக்காது. அலைச்சல், அதிகப்படியான வேலைப்பளு, உறவுகளில் வந்து அதிருப்தியான மனநிலை, ஸோ இதெல்லாம் கொஞ்சம் இருக்கும். டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பூராட நட்சத்திரம், சுக்கிரனுடைய நட்சத்திரம். இன்றைக்கும் அதே மாதிரி தான். சுக்கிரன் வந்து கேதுனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால, கேது வந்து பன்னெண்டுல சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால பொருள் சார்ந்த சில நன்மைகள், இடம் வாங்கிறது, வீடு வாங்கிறது, அல்லது வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்கிறது, ஒரு வீட்டை ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, ஒரு ஃபர்னிச்சர் வாங்கிறது, இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்குது. ஆனால் ஒரு ஆரோக்கியத்துக்கும் ஒரு நல்ல உள்ளார்ந்த உறவுக்கும் அதிருப்தியை கொடுக்கும். டிசம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி திங்கட்கிழமை உத்திராட நட்சத்திரம், சூரியனுடைய நட்சத்திரம். இப்போ சூரியன் கேது சாரம் வாங்கியிருக்காரு, செவ்வாயும் கேது சாரம் வாங்கியிருக்கு, தனுசு ராசியில் இருக்குது. சுக்கிரனும் கேது சாரம் வாங்கியிருக்கு, மூல நட்சத்திரத்தில் இருக்கு. அப்போ இந்த சூரியன், செவ்வாய், சுக்கிரன் இந்த மூன்று கிரகங்கள் இன்னைக்கு சேர்க்கை பலனை தருகிறது. சந்திரன் வந்து உத்திராட ரெண்டாம் பாதம் வந்து காலையில் பத்து மணிக்கு மகர ராசிக்கு போயிடுவார்.
அப்போ இந்த காலகட்டம் நமக்கு நாலாம் இடம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் செலவுகள், ஒரு மாதிரி விரும்பத்தகாத செலவுகள் அல்லது ஒரு சின்ன சின்ன அசம்பாவிதங்களுக்கான செலவுகள், இது மாதிரியெல்லாம் நம்ம கொஞ்சம் எதிர்பார்க்கலாம். வேலை சார்ந்த விஷயத்தில் பாதிக்காது, இருந்தாலும் மூலதனம் அப்படிங்கிறது ஏதோ ஒரு வகையில் நடக்கும். டிசம்பர் இருபத்தி மூணு செவ்வாய்க்கிழமை காலையில் அஞ்சு முப்பத்தி ஒன்றுலேருந்து திருவோண நட்சத்திரம். கோயிலுக்கு போனால் சிறப்பு, குழந்தைகளோடு இருக்கிறது சிறப்பு. இஷ்டப்பட்ட ஒரு காரியங்கள் கலைகளில் ஈடுபடலாம். மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நாள். சுப காரியங்களுக்கு நல்ல நாள். திருமணம், உடன்பிறப்புகள், சொந்த பந்தங்கள் அனைத்தோ அனைவரோடும் மகிழக்கூடிய நாள். டிசம்பர் இருபத்தி நாலு புதன்கிழமை அவிட்ட நட்சத்திரம் காலையில் ஏழு மணி ஏழு நிமிடத்திற்கு தொடங்குது. ரெண்டு பாத மகர ராசிலையும் ரெண்டு பாத கும்பராசிலையும் இருக்குது. கும்பராசிக்கு வந்து இரவு ஏழு நாற்பத்தஞ்சுக்கு தான் நம்ம போ போக போகுது. ஸோ அதனால் இந்த செவ்வாயினுடைய பலன் எப்படி இருக்குது அப்படின்னா, நாலாம் இடத்துல கேதுனுடைய நட்சத்திரத்திலையும் புதனுடைய உபநட்சத்திரத்திலையும் இருக்கிறதுனால நமக்கு ஏதாவது இட மாற்றங்கள் சம்மந்தப்பட்டது, வீடு மாற்றங்கள் சம்மந்தப்பட்டது மற்றும் இடம் விற்கிறதுக்கு வீடு விற்கிறதுக்கு அக்ரிமெண்ட் போடுறது, இது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் நன்றாக இருக்கும். சில பேருக்கு திடீர் பிரயாணங்கள் அமையும். டிசம்பர் இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை சதயம் நட்சத்திரம், ராகுனுடைய நட்சத்திரம். ஆறாம் வீட்டில் சந்திரன் சதயத்தில் இருக்கும்போது ராகுவுமே சதயத்தில் இருக்கார். சந்திரன் ராகு சேர்க்கை பலனை கொடுக்கிறார். அதனால் இன்னைக்கு பண வரவு நல்லா இருக்கும், தொழில் பலம் நல்லா இருக்கும், உத்தியோகம் நல்லா இருக்கும். சிறப்பான நாளாக அமைகிறது. வழக்குகள் நடக்குது, டைவர்ஸ் கேஸு, ஒரு உடன்பிறப்புகளோட கேஸு, பூர்வீக கேஸு, இதெல்லாம் வந்து தீவிரமடையக்கூடிய நாளாக இருக்கும். டிசம்பர் இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை பூரட்டாதி நட்சத்திரம் காலையில் எட்டு ஐம்பத்தொன்பதுக்கு தொடங்குகிறது. குருவினுடைய நட்சத்திரம். அதனால் இன்னைக்கு மதிப்பு, ஒரு பதவி, புகழ், வளர்ச்சியை கொடுக்கும். ப்ரொமோஷனுக்கு சாதகமாக இருக்கும் மற்றும் கௌரவமாக இன்றைய நாள் செல்லும். உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கவங்களுக்கும், பேங்கிங் துறையில் இருக்கவங்களுக்கும், ஃபைனான்ஸில் இருக்கிறவங்களுக்கும், எஜுகேஷன் மற்றும் ட்ரஸ்டி அதிகப்படியான ஒரு இன்ஸ்டிடியூஷனில் இருக்கவங்களுக்கும் நல்லாயிருக்கும். டிசம்பர் இருபத்தி ஏழு சனிக்கிழமை காலையில் ஒம்பது ஒம்பதுலேருந்து உத்திரட்டாதி நட்சத்திரம். ஏழாம் வீட்டில் மீனராசியில் சந்திரன் சனியினுடைய நட்சத்திரத்தில் போகிறாரு. சனியுமே அங்கே இருக்கார். ஏழாம் வீட்டில் குருனுடைய நட்சத்திரத்திலையும் ராகுனுடைய உப நட்சத்திரத்திலையும் இருக்காரு. சில பேருக்கு வந்து கசப்பான அனுபவங்கள், பார்ட்னர்ஸ் பிரியறதோ அல்லது மனஸ்தாபம் ஏற்படுறதோ, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபில் மனஸ்தாபம் ஏற்படுறதோ, சின்ன சின்ன ஈகோனால் நிகழக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. வேலைக்கு நல்லா இருக்குது, உறவுக்கு நல்லா இல்லை, ஆரோக்கியத்துக்கும் சரியில்லை. டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலையில் எட்டு நாற்பத்தி ரெண்டு முதல் ரேவதி நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரம். புதன் மூணாம் இடத்துல கேட்டையில தன்னுடைய சொந்த நட்சத்திரத்திலே இருக்கிறதுனால இன்றைக்கு அறிவுபூர்வமாக செயல்படக்கூடிய நாள், சில நபர்களை தொடர்பு கொள்ளக்கூடிய நாள், பிரயாணம் செய்யக்கூடிய நாள், ஆவணங்கள் சம்பந்தப்பட்டது, தகவல் தொடர்பு சம்பந்தப்பட்டதுக்கு சாதகமான நாளாக அமைகிறது. டிசம்பர் இருபத்தி ஒம்போது திங்கட்கிழமை காலையில் ஏழு நாற்பதுலேருந்து அஸ்வினி நட்சத்திரம். இப்போதான் அஷ்டமத்தில் சந்திரன் போகிறார். எட்டில் சந்திரன் அப்படிங்கிறது தான் நமக்கு தடைகள், தோல்விகள், ஆரோக்கியம் பாதிக்கப்படுதல், உறவுகளில் பிரிவு இதெல்லாம் ஏற்படுத்தும். ஏன்னா அஸ்வினிக்கு அதிபதியான கேதுவும் கூட பன்னெண்டுல இருக்கார். சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் உட்காந்து சுக்கிரனும் நாலில் உட்கார்ந்தார். சுக்கிரனும் கேதுவும் நட்சத்திர பரிவர்த்தனை வாங்கியிருக்கு. அதனால ஒரு அலைச்சல், தெரிச்சல், செலவுகள், பூர்வீக சம்பந்தப்பட்ட வாக்குவாதங்கள், தந்தைக்கு பாதிப்புகள் ஏற்படுதல் மற்றும் மேல் படிப்புக்கு முயற்சி செய்கிறதுல ஏற்படக்கூடிய தடைகள், தெய்வ அனுகிரகத்தில் ஏற்படக்கூடிய தடைகள் இதெல்லாம் இருக்கிறதுனால கொஞ்சம் செலவுக்குரிய நாளாக அமைகிறது. டிசம்பர் முப்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை பரணி நட்சத்திரம் காலையில் ஆறு மணி மூணு நிமிடத்திலிருந்து இப்பயும் எட்டாம் வீட்டில் இருக்கிற சந்திரன் சுக்கிரனை போல செயல்படுகிறார். நாலாம் வீட்டில் இருக்கிற சுக்கிரன் கேது நட்சத்திரத்திலையும் புதனுடைய உப நட்சத்திரத்திலையும் இருக்காரு. கேதுவும் சுக்கிரனும் நாலாம் இடத்துலையும் பன்னெண்டாம் இடத்துலையும் நட்சத்திர பரிவர்த்தனையில இருக்கு. அதனால ஒரு உற்பத்தி சார்ந்த தொழிலுக்கு மூலதனத்துக்கெல்லாம் நல்லா இருக்கும். ஆனால் சில பேருக்கு மாற்றங்கள் நிகழக்கூடிய அமைப்பு இருக்கு, அல்லது சிறு பயணமாவது ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. டிசம்பர் முப்பத்தி ஒன்று புதன்கிழமை கிருத்திகை நட்சத்திரம் ஒரு பாதம் மேசராசிலையும் மூணு பாதங்கள் ரிஷபராசிலையும் இருக்கு. ரிஷபராசிக்கு ஒன்பது மணி இருபத்தி ரெண்டு நிமிஷத்துக்கு சந்திரன் வந்துடுவார். இன்றைய பலனை தரக்கூடிய சூரியன் சுக்கிரனுடைய நட்சத்திரத்துல தனுசு ராசியில நாலாம் வீட்டில் இருக்கிற அதே நேரத்துல சுக்கிரனும் அங்கே சேர்ந்தே இருக்காரு சூரியனோட. சூரியன், சுக்கிரன் மற்றும் செவ்வாய் இந்த மூன்று கிரகங்களினுடைய சேர்க்கை பலன்கள் நடக்கிறது. அதனால கன்ஸ்ட்ரக்ஷன் லைனு, உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கவங்களுக்கெல்லாம் சிறப்பாக நடக்கும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.